Hello friends, welcome to Banus kitchen recipes. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுரைக்காய் கூட்டு செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஐகான் பட்டன் மேலே ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. கடைசி வரைக்கும் இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பாசிப்பருப்பு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன். ரெண்டையும் சேர்த்து கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. சுரக்காய் இன்றைக்கி நான் பெருசாக வாங்கினதால பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை தோலெல்லாம் சீவி பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் காயை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சுரக்காவை ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். ப்ரெஷர் குக்கரில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் பொடி முக்கால் ஸ்பூன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சுரக்காயை கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும், மிக்ஸ் பண்ணாதீங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி ஒன்று இல்லை ரெண்டு விசில் வைங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை திறங்க. ஜென்டிலாக ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ வாங்க தாளிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், சூடானோடனே வடகம் கொஞ்சம், கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு நசுக்கிய பூண்டு பத்து பல் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் மூணு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சுரக்காய் கூட்டு ரொம்ப மணமாக இருக்கும். வேக வைத்த பருப்பையும் சுரக்காவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொதி வந்த பிறகு நறுக்கிய மல்லி இலைகள், கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, ரைஸ், தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்கள் அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.